அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி, ஆடி மாதம் 21ஆம் தேதி, 2024ஆம் வருடம், காலை 11 மணி வானிலை அறிக்கை. 4ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து எதிர்பார்த்துருக்கோம். தலைப்பும் போட்டாச்சு, ஆடியில் ஒரு மழைக்காலம்னு சொல்லிட்டு. ஆனால் 2-3 நாளாக மழை வரல. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை இன்னும் லேசாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வந்து நமக்கு இன்னும் அதை காற்று குவிதல் வந்து ஏற்படலை. அதுவும் இல்லாமல் 2-3 நாளாக மப்பு மூடிக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ பெய்ய போகிறது எல்லாமே வெப்பசலன மழை தான் சொல்லியிருக்கேன். நாள் முழுக்க வடகிழக்கு பருவமழை மாதிரி நாள் முழுக்க பெய்யாது. அதனால் மாலை இரவு ஆரம்பித்து விடிகிற வரைக்கும் பெய்யும். அதுக்கு வெப்பசலன மழைனாலே வெப்பசலனம், வெப்பம் இருந்தால் தான் சலனம் ஏற்படும், ரைட்டுங்களா? அதனால் வெப்பம் இல்லாததுனால மழை பெய்யலை. இன்றைக்கி நேற்று வெயில் இல்லை, முந்தா நாள் வெயில் இல்லை. 4ஆம் தேதியே நெய்வேலி வரைக்கும் வந்த மழை நமக்கு பெய்யலை. நேற்று சுத்தமாக பெய்யவே இல்லை. நேற்று பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டையில் வாலாஜாவில் 13 சென்டிமீட்ரு, திருவண்ணாமலை, ஆத்தூர் திருவண்ணாமலை செங்கம் 12 சென்டிமீட்ரு, விருதுநகர் 10, இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர் 7, சேலம், கிருஷ்ணகிரி எல்லாம் 7 சென்டிமீட்ரு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வட மத்திய உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் தான் பெஞ்சிருக்கு. கடற்கரை ஓரத்துக்கு மழை எட்டவே இல்லை. இதுக்கு காரணம் என்னென்னா, கடற்கரை ஓரத்தில் வந்து வெப்பம் இல்லை, அதனால் வெப்ப சலனம் ஏற்படலை. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து வெயில் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வெயில் கடுமையான வெயிலாக இருக்கும். கடுமையான வெயில்னால் சித்திரை மாதத்து வெயில் கிட்ட கிட்ட இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெயில் இருக்கும். ஐயோ என்னப்பா இது மாதிரி வெயில் ஆடி மாதத்தில் மழை காலம்னு போட்டு வெயில் இந்த மாதிரி அடிக்குதுன்னு கேட்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு 4, 4:30க்கெலாம் மழை வந்துடும். மழை வந்து கடுமையான மழை பெய்ய போகுது. இந்த மழை இது மாதிரி டெய்லி வெயில் வந்துச்சுன்னா, நான் மறுநாள் வந்து மப்பு மூடிட்டு இருந்துச்சுன்னா மறுநாள் மழை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம், இப்போ வந்து சுழற்சி இருக்கிறதுனால, அதாவது வந்து குமரிக்கடல் பக்கத்தில் ஒரு சுழற்சி, மொத்தம் இப்போ வந்து 4 சுழற்சிங்க, ஒரு உயர் அழுத்தம். அதாவது வந்து ஒரு சுழற்சி வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு, இன்னொரு சுழற்சி மேற்கு வங்கத்தில் உருவாகி இருக்குது. அந்த மேற்கு வங்க சுழற்சி இதாகிறப்ப தான், வலுவடைகிறப்ப தான் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட்டு 18ஆம் தேதி, அதாவது சுதந்திர தினத்தை தாண்டி ஒரு 2 நாள் கழித்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நமக்கு வெப்பசலன மழை தமிழகத்தில் கடற்கரையோர மாவட்டங்களில் நிச்சயமாக பெய்யும், தென் மாவட்டங்களில் நிச்சயமாக பெய்யும். அது வரைக்கும் வெயிலும் கடுமையாக இருக்கும். ஏன்னா இந்த காற்று வராது, குளிரை எடுத்துகிட்டு வர போகிறதில்ல. அதனால் அந்த காற்றினுடைய போக்கு வந்து என்னென்னா, அந்த அதாவது பாகிஸ்தான் பக்கம் இருக்கிறதுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் அந்த காற்று மெதுவாக போக போகுது. பாக்கி காற்று தான் இங்கே வரப்போகுது. இங்கே ஒரு உயர் அழுத்தம் இருக்குது இந்த மாலத்தீவு பக்கத்தில். அந்த உயர் அழுத்தம் வந்து குளிர்காற்றை வந்து அனுப்ப போகுது. வெப்பத்தால் மேலான காற்று நம்ம தமிழக நிலப்பகுதியில் அதை வந்து குளிர்விக்க போகுது. கிழக்கு காற்றும் வந்து குளிர்விக்க போகுது, தெற்கு காற்றும் குளிர்விக்க போகுது. தெற்கு காற்று குறைச்சலாக தான் இருக்கும். இல்லைன்னா தெற்கு காற்று அதிகமாக இருந்தால் கொண்டு போய் வடக்க தள்ளிடும் மழையை, மேகத்தை. அதனால் அதுவும் குறைச்சலாக இருக்க போது. அதனால் வேதாரண்யம் வரைக்கும் முதலிலேருந்து சென்னை வரைக்குமே வந்து நல்ல மழை இருக்குது. அதாவது வந்து பேஞ்சுதுன்னா பெய்கிற இடத்துல அதான் 12 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர்னு பெய்யுது. இந்த மாதிரி தான் பெய்யும். நேற்று சுத்தமாகவே வரல. நேற்று எதிர்பார்த்துருந்தது ரொம்ப பேர் எதிர்பார்த்துருக்காங்க. கொள்ளிடத்தில் ஃபுல்லாக தண்ணி போய்கிட்டு இப்போ 75,000 தான் அணைக்கரையில் கொடுக்குறாங்க. அதாவது லோயர் அணைக்கட்டு. சிதம்பரம் அந்த மாதிரி பக்கத்துலலாம் வந்து அந்த திட்டு கிராமங்கள்லாம் மூழ்கி போய் அதில் என்னமோ 300 ஏக்கர் சேதம் அப்படிலாம் அதெல்லாம் சரி தான். இங்கே வந்து வாய்க்காலில் எங்கள் பக்கம் வாய்க்காலில் சவுத்துராஜன் வந்துகிட்டு இருக்கு. பாக்கியடி காவிரி பாசனம், வெண்ணாறு பாசனம் எல்லாம் வேலை வேலை நடந்துகிட்டு இருக்கு போல் இருக்கு. தண்ணி விடலை, எல்லாமே தண்ணிக்கு ஏங்கிட்டு இருக்காங்க. கொள்ளிடத்தில் தண்ணி போயிட்டுருக்கு. விவசாயி கடுப்பாக மாட்டானா? இதில் வந்து யாரை குறை சொல்கிறது? எந்த அரசாக இருந்தாலும் இதுதான் பண்ணுது. அது எந்த அரசையும் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. எல்லா அரசும் இதுதான் வேலை. ஜூன் 12ஆம் தேதிக்கெல்லாம் நீ வேலையை முடித்து வைக்க வேண்டியதானே? நான் என்ன கேட்குறேன், ஜூன் 12ஆம் தேதி தண்ணி திறக்கணும்னு தெரியும், வேலையை முடிச்சு வைக்கணும். அதுக்கு முன்னாடி எதுக்கு டெண்டர் கொடுக்குறீங்க, ஏன் எடுக்கிறீங்க? அதுக்கப்புறம் டெண்டர் கிடையாது அப்படின்னு விட்டுட்டா அவன் என்ன பண்ணுறது? அரசியல் எல்லாமே அரசியல். விவசாயியை பற்றிலாம் கிடையாது, காசு. நேற்று ஏதோ திருவாலி ஏரியில் மண் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வண்டி இருக்குங்க. போயிட்டு என்னான்னு கேட்டிங்க, ஒருத்தனும் போய் வயலுக்கு போய் வண்டல் மண் அடிக்கிறதுக்கெலாம் இல்லை. அவன் வீடை நொப்புறது, வீடு கட்டினது, பேஸ்மெண்ட்டு நொப்புறது, இதுக்கு தான். அவ்வளோ பேர் வணிக ரீதியாக தான் பார்க்குறான். ரைட்டு, அது கூட ரைட்டு. அது ஒரு ரெகுலேஷன் பண்ணி எடுத்தால் கூட சரி, ஏதோ ஒன்று ஏதோ நடக்குது, ஏரி சுத்தமாகும் அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம். அதை ரெகுலேஷன் பண்ணாமல் என்ன நடக்கு, எது பார்த்தாலும் காசு. இதை வந்து விவசாயியை பற்றி கவலைப்படுறதுக்கு எல்லாம் விவசாயி ஜாடை கம்ப்ளீட்டாக டென்ஷனில் இருக்கான். அதாவது வந்து எங்கே பாருங்கள், காயுது, குருவை பயிருக்கு காயுது, அரைப்பறுத்துக்கிட்டு இருக்காங்க. சில இடத்துல கதிர் வந்துக்கிட்டு இருக்கு, மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது, கொள்ளிடத்தில் தண்ணி போய்கிட்டு இருக்குது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், கோபம் வருமா வராதா விவசாயிக்கு? ஒரு நீர் மேலாண்மைங்கிறத வந்து சரியாக செய்யவில்லை. அரசுன்னு சொல்கிறதா, அதிகாரிகளை சொல்கிறதா, அப்படிலாம் எல்லாம் உங்கள் கையிலேயே விட்டுறேன். இது வந்து இந்த நிலைமை மாறணும். இதை வந்து முதல்லயே நம்ம ஆரம்பிக்கணும். ஜூன் 12ஆம் தேதியெலாம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இப்போ நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெப்பசலனம் இல்லாமல் தான், வெப்பம் இல்லாமல் தான் மழை பெய்யலை. இன்றைக்கி சரியான வெயில் அடிக்கும். அதனால் இன்னும் வெயில் அடிச்சிதுன்னா மழை, அதை வந்து நினப்ப வச்சிங்க. ஆகஸ்ட்டு 18ஆம் தேதி வரைக்கும், அதாவது வந்து இன்னொரு 12 நாள், August 15 சுதந்திர தினம் வரைக்கும், கிட்ட கிட்ட சுதந்திர தினம் வரைக்கும். ஏன்னா ஒரு 10 நாள் போர்க்காசு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக நடக்கும் தான் நினைக்கிறேன். அதனால் ஒன்று விட்டு ஒரு நாளோ டெய்லியோ நமக்கு கடற்கரை ஓரத்துக்கு மழை எட்டும். நேத்தி முந்தா நாள் எட்டாததுக்கு காரணம் வெப்பம் இல்லாதது தான். வெப்ப சலன மழை தான் அதுக்கு பேர். அதாவது காற்றின் திசை வேக மாறுபாடு ரைட்டு, காற்றில் திசையிலும் மாறுபாடு வேகத்திலையும் மாறுபாடு. ஆனால் வந்து வெப்பசலனம் ஏற்படலை. அதனால் இப்போ எல்லாம் மழை மேகம் வந்தும் அதை வந்து நம்ம பக்கம் வரலை, மழை மேகமாக உருவாகலை. அதுதாங்க விஷயம். அதனால் வந்து குறுவை அறுவடை பணியில் இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் வடிகாலை சரி பண்ணி வச்சிங்க. ஏன்னா 2 நாளாக இதே தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஒன்றும் மழையும் பெய்யலை ஒன்றும் பெய்யலை அப்படின்னு கூட சில பேர் கோவம் கூட படலாம். அதனால் நிச்சயமாக இன்னையிலேருந்து மழை பெய்யும், இன்றைக்கி நிச்சயமாக மழை பெய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சிங்க. நிச்சயமாக மழை பெய்யும். 15ஆம் தேதிக்குள்ளே ஒரு 5 மழையாவது பெய்யும், கடுமையான மழை பெய்யும். பெய்கிற இடத்துல நின்று பெய்யுதுங்க, அதுதான் பிரச்சனை. பிரச்சனைன்னு கிடையாது, நல்ல விஷயந்தான். தண்ணி பாயிற இடத்துலலாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால் அதை வடிகால்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கணும். நிறையா சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் என்னான்ட்டு. அதாவது வந்து இந்த நீர் மேலாண்மை வந்து ரொம்ப மோசம். குமாரமங்கலம் ஆதனூர் பாலம் வந்து கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷனில் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1.5 டிஎம்சி தண்ணி வந்து தேக்கி வைக்கலாம், வீரான அளவுக்கு தேக்கி வைக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. அந்த வேலையை முடிச்சிருந்தாங்கன்னா, ஜூன் 12ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிருந்தாங்கன்னா, இப்போ வர்ற தண்ணியை அப்படியே தேக்கி வச்சு ஆனால் நிலத்தடி நீர் மட்டம்லாம் எங்கள் பக்கம்லாம் Manalmedu, மயிலாடுதுறை இந்த பக்கம்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். எல்லாமே குட்டிச்சோறாக பண்ணிட்டாங்க. என்னத்தை நம்ம சொல்கிறது? அதாவது வந்து அதை வந்து ஜூன் 12ஆம் தேதி தண்ணி திறக்கணும், நம்ம வந்து அதை வந்து வேலையை முடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து அதை வந்து முடுக்கி விடணும் அந்த அரசு இயந்திரத்தை. அதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டாங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், கண்ணுக்கு தெரிஞ்சு குமாரமங்கலம் பாலம் முடிஞ்சு போச்சுங்க. 403 கோடி ரூபா, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஏதோ கொடுத்ததா சொல்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு போய் 84 கதவணைங்க. கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கனஅடி வரைக்கும், 4 லட்சத்து கிட்டத்தட்ட 5 லட்சம் கனஅடி தண்ணி வந்து வெள்ள காலத்தில் போகிறதுக்கான வழி இருக்குது, எல்லாமே இருக்குது. தேக்கி வச்சா 1.5 டிஎம்சி தண்ணி, 1.5 டிஎம்சின்னா வீராண ஏரி எவ்வளோ தண்ணி இருக்குது, அவ்வளோ தண்ணி கிட்டத்தட்ட அதே அளவு தண்ணியை தேக்கி வைக்க முடியும். ஆனால் தேக்கி வைக்க முடியாமல் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுதான் பெரிய வைத்தறிச்சல். எல்லாமே முடிஞ்சு போய் கொஞ்சம் ஒரு நூலில் நிற்கிது. அதை வந்து கொஞ்சம் டைட் பண்ணியிருந்தாங்கன்னா முதலையே முடிச்சிருந்துருக்கலாம். இது யார் மேலே தப்பு சொல்கிறது? இனி வர்ற காலத்துலையாவது செஞ்சால் இந்த மழை காலத்துக்குள்ளே இனிமேல் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். மழை காலத்துக்குள்ளே ஏதாவது அசுர வேகத்தில் அந்த வேலையை ஒரு செஞ்சு போர்க்கால அடிப்படையில் அந்த வேலையை செஞ்சு சரசரன்னு முடித்தா அந்த 1.5 டிஎம்சி தண்ணியை நம்ம தேக்கி வச்சுட்டு நம்ம நிலத்தடி நீர் மட்டம், குடிநீர் பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறது தான் என்ன இன்றைக்கி என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மழை இருக்குது. August 15ஆம் தேதி வரைக்கும், 18ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை குறைச்சலாக தான் இருக்கும். ஆனால் மேட்டூருக்கு 75,000 80,000 குறைச்சலாக 50,000த்துக்கு குறையாமல் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு பாசனத்துக்கு 30,000 காண்டிக்கு மேலே எங்கேயுமே தண்ணி வாங்கிறதுக்கு இடம் இல்லைங்க. காவிரி ஆகட்டும், வெண்ணாறாக இருக்கட்டும், எல்லாமே தண்ணி வாங்கிறதுக்கு இடம் இல்லை. நமக்கு வந்து அதிகபட்சம் 30,000 லிமிட்டு. அதுக்கு மேலே உள்ள தண்ணி கொள்ளிடத்தில் தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுவும் வடகிழக்கு பருவமழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாத்தையும், ஏன்னா இங்கே லோக்கலில் தண்ணி தேவைப்படாது பாசனத்துக்கு, அதனால் எல்லாமே கொள்ளிடத்தில் தான் போய் ஆகணும். இதுதான் நிலமை. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 நாளாக மழை பெய்யறதுக்கான காரணம் சொல்லிட்டேன். மேலே வந்து வடக்க 2 சுழற்சி சுற்றிகிட்டு இருக்குது, கீழே ஒரு உயர் அழுத்தம் மாலத்தீவுக்கிட்ட, இலங்கை கிட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி ஒன்று இருக்குது. இதனால தான் காற்று குவிதல் நம்ம பக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம். நேற்று வந்து மழை பெய்யாததுக்கு காரணம் இது இல்லை, ஆக்சுவலாக வெப்ப சலனம் ஏற்படலை, வெப்பம் இல்லாததுனால இன்றைக்கி நிச்சயமாக, திரும்பியும் சொல்கிறேன், நிச்சயமாக மழை பெய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா.